கெடுவாய் மனனே கதி கேள், கதினா வழி, கெடுவாய் மனனே கதி கேள், கரவாது இடுவாய். ரொம்ப எளிமையான வழி சொல்லியிருக்காருங்க, ரொம்ப எளிமையான வழி. எனக்கு அதனால தான் இது செலக்ட் பண்ணேன். வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடு வேதனை தூள் படவே, விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. விடுவாய் விடுவாய் எல்லா வினைகளையும் விட்டுவிடு.
விட்டுவிடு. ம்.
என்ன வேற என்ன ஏற்படுது? சுடுவாய் நெடு வேதனை தூள், வேதனைகள் எல்லாம் என்ன ஆகுது? தூள் தூளா போயிடுதான். ரொம்ப சிம்பிள். இதுக்கு என்ன பண்ணணும்? நீங்க பெரிய உபாசனை பண்ணணும், கண்ணை மூடின்னு ஜபம் பண்ணணும், மௌனம் பண்ணணும், நைவேத்தியம் பண்ணணும், ஒண்ணுமே இல்லை.
ம். ம்.
யார் ஏதாவது கேட்டா உன்னால கொடுக்க முடியுதா இருந்தா கொடுத்து விடுங்களேன்.
புரியுது.
உங்ககிட்ட நீங்க சாப்பிடுறீங்க, ரெண்டு இட்லி இருக்கு, ஒரு இட்லி ஒருத்தர் கேட்கறா, கேட்கும் போது கொடுங்களேன். வஸ்திரம் நாலு இருக்கு, உங்களுக்கு ரெண்டு போதும், ஒண்ணு ரெண்டு கொடுங்களேன்.
புரியுது.
கொடுக்க முடியுமா இல்லையா?
முடியும்.
நல்ல சொற்களை கொடுங்களேன், நல்ல தாட்ஸ், நல்ல எண்ணங்களை கொடுங்களேன்.
ம், ம், ம்.
அப்படி என்ன ஆறதான் இது எவ்வளவு எளி ஐயா, இது எல்லாராலையும் பண்ண முடியலங்க ஐயா, தனியா பொருளா வேணாம்.
ஆமா, எல்லாரும் பண்ணலாம். ம், ம்.
ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் நீங்க பண்ணணும். இது செய்யும் பொழுது வடிவேல் இறை தாள் நினைவாய், இடுவாய், இதை கொடு, இடுவாய்னா கொடு.
ம். ம்.
ஆனா கொடுக்கும் பொழுது என்ன நினைக்கணும்?
அந்த முருகனுடைய ம்.
அதான் தானம் பண்ணும்போது நீங்க ஒரு மந்திரம் இருக்கும், நமஹா நமமான்னு சொல்லுவாங்க. நீங்க தானம் பண்ணும்போது தண்ணீர் உங்க துணைவியார் அதுல தண்ணீர் விடும் பொழுது நமஹா நமமஹா, நமஹான்னா நமஸ்கரித்து கொடுக்கின்றேன், நமமா இது என்னுடையதல்ல என்று கொடுக்கிறேன்.
ம். ம்.
அப்ப நீங்க இது கொடுக்கும் பொழுது ஒரு பொருளை கொடுக்குறீங்க, ஒரு நல்ல எண்ணத்தை கொடுக்குறீங்க, ஒரு தாட்ஸ் கொடுக்குறீங்க. கொடுக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய பாதகமலங்களை நினைத்து அவர்தான் செய்கிறார் என்று நினைத்து தாங்கள் செய்தால் தங்களுடைய அனைத்து வினைகளும் போக்கப்படுகிறது என்று சொல்றாருங்க.
ம்.
எவ்வளவு கொடுக்கலாம் ஒரு நாளைக்கு? நீங்க அன்பை கொடுக்கலாம். நீங்க கொடுப்பது என்பது வெறும் பொருள் மட்டும். நான் கொடுப்பது கொடுப்பதுன்னா பொருள் இருப்பவர்கள் பொருள் இல்லாதவர்கள் கொடுங்கள், நல்ல எண்ணங்களை கொடுங்களேன், நல்ல வார்த்தைகளை கொடுங்களேன். வீட்டுல அவ துணைவி யாரோ தாயாரோ சமைச்சு அவ ஒண்ணு உங்களுக்கு சர்வ் பண்றா, நல்லா இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ம்.
பஸ்ல ஏறுறீங்க, அந்த கண்டக்டருக்கு நன்றி சொல்லுங்களேன்.
ம்.
நல்ல வார்த்தைகள் கொடுப்பது என்பது வெறும் பொருள் மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள் அனைத்துமே.
ம்.